Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் தற்போது document verification and skill test நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் பல மண்டலங்கள் ரீதியாக வந்து நிறையா ஓட்டுநரும் சரி, நம்ம நடத்துன நண்பர்களும் சரி, எல்லோரும் கலந்துக்கிட்டாங்க. சிறப்பான முறையில் செஞ்சுருப்பீங்கன்னு நம்புகிறேன். சிறப்பான முறையில் செய்யுங்க மேற்கொண்டு. அதாவது அக்டோபர் 20ஆம் தேதி வரையும், தீபாவளி வரையுமே ஒவ்வொரு மண்டலம் ரீதியாக ஸ்கில் டெஸ்ட்டும் சரி, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் நடத்தி முடிக்க சொல்லியிருக்காங்க. அதனால் ஒவ்வொரு மண்டலமும் நடத்தி வச்சு ஃபுல்லாகவே முடிக்க இன்னும் ஒரு 3 வார காலம் ஆயிரும். அதுக்கப்புறம்தான் ரிசல்ட்டை பற்றி ப்ராசஸ் பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு அங்கிட்டு ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்குப்பாங்க. டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுலேருந்து நம்ம கால்குலேட் பண்ணோம்னா தீபாவளி முடிஞ்சு அடுத்து அக்டோபர் முடிஞ்சிடும். நவம்பர் மொதல் வாரத்தில் விடுறதுக்கான சாத்தியக்கூறு உள்ளது. இந்த காணொலியை நமது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் நண்பர்களுக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்கள். ஒரு வாரத்திற்கு முன்பு தான் நமது போக்குவரத்து மண்டலம் கும்பகோணத்துலேயும் சரி, சேலத்துலேயும் சரி, 2 போக்குவரத்து மண்டலத்துலேயும் முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்ட நகர்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த தகவல் உங்களுக்கு வந்து சேரும். எல்லா கட்ட நகர்வும் முடிஞ்சு ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு குறைந்தது ஒரு மாத காலம் ஆகும். அதுக்கப்புறம் தான் ரிசல்ட்டை வெளியிடுவாங்க. நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் விடுறதுக்கான சாத்தியக்கூறு உள்ளது. திரும்ப அதான் சொல்கிறேன், அதற்கான நகர்வுகள் போயிட்டுருக்கு. நீங்கள் அடுத்தடுத்த வேலைகளை பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது தகவல்னால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.